Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்சுலின், அதாவது கணையத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் ஏன் சுரக்காமல் போகுது, அதை வந்து எப்படி பேலன்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மொதல் ஒரு இன்சுலின் ஏன் சுரக்கலை, ஏன் ஒருத்தவங்களுக்கு சுகர் வந்து பார்த்திங்கன்னா வருது, நீரிழிவு நோய் ஏன் வருது, இதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு புரிதல் வரணும். ஏதோ நம்ம போய் என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர்கிட்ட போனோடனே அவர் வந்து செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு சுகர் வந்துருச்சு, நீங்கள் டேப்லெட் போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் அதை ஸ்டிமுலேட் பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நார்மலாக ஏதோ ஒரு காரணத்தினால கிரெட்டினஸ் வருது, இல்லை ஏதாவது வேறு ஒரு பிரச்சனைக்காக போகும்போது பார்த்திங்கன்னா சுகர் பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது உங்களுக்கு சுகர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சுகர் ஆரம்பத்திலேயே நம்ம சரி பண்ணிடலாம். கணையம் எப்போ வேலை செய்யாமல் போகுதோ அது ஸ்டக்காக இருக்கும், இல்லை ஏதாவது அடைப்பு இருக்கும், இல்லைன்னா பிளட் கிளாட் இருக்கும், இல்லைன்னா ஏதாவது டஸ்ட் இருக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு சோர்வினால் அது இயங்காமல் இருக்கும். ஸோ அதை ஸ்டிமுலேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டிமுலேட் பண்ணணும், அதுக்கு மருந்து கொடுக்கணும். அது இயங்கலைன்னா மட்டும்தான் அந்த மாத்திரை மருந்துகளுக்குலாம் அடுத்தடுத்து நம்ம போகணும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போனோடனே அவங்களுக்கு வந்துருச்சு சுகர்னால் அடுத்தடுத்தது மருந்துக்கு போயிடுறாங்க. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முத்ரா, முக்கியமான ஒரு முத்ரா பார்க்க போகிறோம், அதுக்கான மருந்து பார்க்க போகிறோம். இதை மட்டும் செய்தாலே போதும், நமக்கு பார்த்திங்கன்னா கணையத்தில் அந்த இன்சுலின் சுரக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மொதல் கணையம் ஏன் வேலை செய்யலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு உறுப்புக்கும் கணையத்துக்கும் ஒரு ஒரு கார்பரேட்டர் இருக்கும். ஹார்ட்டுக்கு ஒரு கார்பரேட்டர் இருக்கும், லங்ஸுக்கு ஒரு கார்பரேட்டர் இருக்கும். எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா பிளட்டில் இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ் அதை எடுத்து க்ளீன் பண்ணி கொடுக்கறது அதோட வேலை. அங்கே ஃபுல்லாக என்ன ஆகும்னா டஸ்ட் அடைஞ்சிருச்சு. இப்போ கேணி இருக்குது, கேணி ஊற்று வரலன்னா என்ன பண்ணுவாங்க, கேணி வந்து தூர் வாருவாங்க. பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணி சுரபிகள் வர ஆரம்பிச்சிடும், தண்ணி நல்லா வரும். அதே தான் நம்ம உடம்புக்கும் ஒவ்வொரு உறுப்புகளும் நம்ம தூர் வாரணும். யாரும் வாரதில்லை. ஒவ்வொரு விஷயமும் ஸ்டிமுலேட் பண்ணணும், ஸ்டிமுலேட் பண்ணுறது கிடையாது. உடனே மாற்று மருந்து, அந்த கணையம் என்ன வேலை செய்யுதோ அதுக்கான மாற்று மருந்தாக ஒரு மருந்தை எடுக்க ஆரம்பிச்சிடும். இது உண்மையிலே கெட்டு போச்சா, இல்லை வேறு காரணத்தினால கெட்டு போச்சா, இல்லை அது ஏன் இயங்கலை, அதை ஸ்டிமுலேட் பண்ணணும். இதுதான் அக்குபஞ்சரில் அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அக்குபஞ்சர் தொடு வருமத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக கணையம் வேலை செய்யறதுக்கு அழகாக ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க. தட்டு வருமத்தில் ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க. அக்குபஞ்சர் கரெக்டான இடத்துல போடுவாங்க, ஸ்டிமுலேட் இயங்க ஆரம்பிச்சிடும். நம்ம அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து மருந்து மாத்திரைகள் கண்டம் அப்படின்னா என்ன, வேலை செய்யலை, ஃபெயிலியர்னால் சுத்தமாக அதுக்கப்புறம் அது வேலையை செய்ய, இதெல்லாம் கடைசி ஸ்டேஜ். ஆனால் ஆரம்பத்துலேயே நம்ம என்ன பண்ணுறோம், மாத்திரையிலே பழகிக்கிட்டு இருக்கோம். ஸோ ரிவைஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணுறோம், மாத்திரைகள் போடுறோம். ரிவைஸ் பண்ண முடியும். ஆரம்பத்துலேயே நம்ம வந்து சுகர் கண்டுபிடிச்சிட்டோம், நமக்கு ஏதோ குறைபாடு இருக்குது, சர்க்கரை குறைபாடு இருக்குது அப்படின்னாலே நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டாக்கிங்க்கு வந்துடணும். ஸோ ஸ்டிமுலேட் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃபஸ்ட்டு நம்ம இன்சுலின் சுரக்கலைன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கொய்யா இலை போதும். கொய்யா இலையும் சீரகமும் மிக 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 முக்கியமானது. கொய்யா இலையை எடுத்து நல்லா ஒரு கொழுந்தான ஒரு இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுகர் குறைபாடு வந்துருச்சு, உங்களுக்கு சர்க்கரைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே என்ன பண்ணுறீங்கன்னா இதை எடுத்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயும் பண்ணலாம். நீங்கள் இப்போ வந்து ஒரு 5-6 வருஷமாக நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் இதை எடுக்கலாம். கொய்யா இலைக்கு மிக மிக ஒரு பெரிய சக்தி இருக்குது.
இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் இருக்கும், அதையும் சரி பண்ணி கொடுத்துரும். மூச்சு திணறல் இருக்கும், அதையும் சரி பண்ணி கொடுத்துரும். சரியாமல் செரிக்காமல் இருக்கும், அதையும் சரி பண்ணி கொடுத்துரும். ஆக கொய்யா இலைக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. ஒரு 5-6 கொய்யா இலையை எடுத்து என்ன பண்ணணும், காலையில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சு 2 டம்ளர் தண்ணியில் ஒரு 5-6 கொய்யா இலையை உள்ளே போட்டணும். நல்லா கொதித்த பிறகு அதை ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் குடித்தா போதும். தேவைப்படும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்து ஜீரகத்தை எடுத்துக்கிறோம். ஸோ இதை மட்டும் நம்ம வந்து நான் அழகாக எடுத்து வச்சுனாலே போதும். எப்பேற்பட்ட கணைய பிரச்சனையாக இருந்தாலும், நான் சொன்னாலே இந்த அழுக்கை ஸ்டிமுலேட் பண்ணி க்ளீன் பண்ணணுன்ட்டு, அதை இந்த கொய்யா இலை சூப்பராக செஞ்சிடும். உள்ளே ஊடுருவி உள்ளே இருக்கக்கூடிய என்ன பிரச்சனை இருக்குது, டஸ்ட் அடைச்சிருக்கா, இல்லை பிளட்டு கிளாட் இருக்கா, இல்லை ஏதாவது இயங்கிறதுக்கான ஏதாவது ஸ்டிமுலேஷன் அந்த தடுமாற்றம் இருக்கா, அந்த இன்ஜின் ஓடுறதுக்கான பிரச்சனை என்னன்னு பார்த்து இந்த கொய்யா இலை அழகாக செஞ்சிடும். ஸோ இது ஒரு ரொம்ப சூப்பரான மெத்தட். கொய்யா இலையும் சீரகமும். சீரகம் அகத்தை சீர் செய்வதால் கொய்யா இலைக்கு நார்மலாகவே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய உடம்புல ஊடுருவி எங்கெங்கெல்லாம் பேட் கொலஸ்ட்ரால் இருக்குது, இல்லை பேட் இம்பூரிட்டிஸ் இருக்குது, இது எல்லாத்தையும் களைஞ்செடுக்கக்கூடிய சக்தி உண்டு. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, நைட்டு நேரத்தில் சாப்பிட்ட பிறகு ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம். கொய்யாப்பழம், கொய்யா இலை, கொய்யா பட்டை, கொய்யா வேர், இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மருத்துவம் ஃபார் சுகர். ஸோ உடம்புலோடைய சர்க்கரை அளவு பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு தேவை தான், அது மேலே கூடும் பொழுது தான் பிரச்சனை. அதனால தான் இந்த ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணாலே போதும். அடுத்து ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொன்னேன். 2-3 மெத்தட் நான் சொல்லுவேன். ஸ்டிமுலேஷனில் பார்த்தீங்கன்னா தட்டு வர்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுலேருந்து இந்த ஏஜில் பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் இருக்கும், இதை தட்டலாம். 1 2 3 4 25 தட்டு இங்கே தட்டும் போதே வலிக்கும். இது ஒன்று தட்டுறதுலேயே. அடுத்தது பேன்க்ரியாஸ் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இந்த நடுவரையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பேன்க்ரியாஸ் இருக்கும், அதோட எண்ட் பாயிண்ட் இங்கே இருக்கும். இந்த தட்டலாம். தட்டு வர்மத்தில் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எங்கே கணையத்துலேருந்து எங்கே ஸ்டக்காக இருந்தாலும் தோண்டி விட்டுடும். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாயிண்ட். அதனால எல்லா பதிவுகளையுமே இதை சொல்லுவேன். ஏன்னா நமக்கு ரிவைஸ் பண்ணணும், சுகரை வந்து பார்த்திங்கன்னா ரிவைஸ் பண்ணி நார்மலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னாக்கா இந்த தட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலையில் எழுந்திரிச்சோன்னே தட்டுறீங்க, நைட் படுக்க போகும்போது தட்டிட்டு படுக்கிறீங்க, அவ்வளோதான். ஒரு 25 தட்டு தட்டுங்க. இங்கே தட்டும் போதே வலிக்கும். இந்த கார்னரில் ஒரு எலும்பு இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். ஸோ அதேமாரி இந்த இடத்துக்கிட்ட சென்டர் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டு, இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுடைய வயிறு, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பேன்க்ரியாஸ் செக்ஷன் இருக்கும். அதனால் என்ன பண்ணாங்க, அந்த காலத்துலலாம் பாட்டிமார்கள்லாம் வெத்தலை அப்படியே நசுக்கி நசுக்கி கையிலே போடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கணையம் அவ்வளோ சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா வெத்தலையோட சாறு, அதில் சுண்ணாம்பு, அதுக்கப்புறம் புகையிலை என்னென்னமோ உள்ளே வச்சு பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு ஹீட் எனர்ஜி ஃபார்ம் ஆகும், ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் ஃபார்ம் ஆகுது. அப்போ இந்த இடத்துல அதே தான் நம்மளும் பண்ணுறோம். சென்டரில் இந்த இடத்துல சென்டராக வச்சுக்கோங்க. கையில் உங்களுக்கு லூப்ரிகண்ட்டுக்கு என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், ஜஸ்ட்டு அழுத்தி எடுங்க. நீங்கள் அழுத்தும் போதே பார்த்தீங்கன்னா ரத்தம் பரவுறது நம்ம பார்க்கலாம்.
அதாவது இந்த ஹார்ட் மேட்டுக்கு பக்கத்தில் நடுவில் ஒரு பள்ளம் இருக்கும், இதுக்கு இதுக்கு நடுவில் ஒரு பள்ளம். இதனால் என்னாகும், டைஜஷன் பிரச்சனை சரியில்லையா, ஹார்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, எல்லாத்தையும் சேர்த்து சரி பண்ணும். அப்போ பாருங்கள், 3 இன் ஒர்க் பார்க்கும். இங்கே தட்டுறீங்க, அதே மாதிரி இந்த இடத்துல நல்லா ப்ரெஷர் கொடுக்குறீங்க, அவ்வளோதான். ஸோ கொய்யா இலை சீரகம் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்தாலே போதும். அடுத்தது நீங்கள் தட்டுறீங்க, அதுக்கப்புறம் நல்லா இந்த ஸ்டிமுலேட் பண்ணுறீங்க. இதை மூணுமே பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சுகரோடைய அந்த தன்மை பேலன்ஸ் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். நல்லா ஃபஸ்ட்டு டெஸ்ட் எடுத்துக்கோங்க, இதை செய்ய ஆரம்பிங்க. கரெக்டாக எடுத்தோடனே ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னு செஞ்சு பார்த்துட்டு 3 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வருமானு பார்ப்பாங்க போய். ஏன்னா வேலை செய்யாமல் போனது எத்தனை காலங்கள், நம்ம என்னென்னமோ மெடிசன்ஸ்லாம் எடுத்துருப்போம், அது எல்லாம் வந்து கிளென்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் திருப்பி வந்து அந்த இன்சுலினை சுரக்க வைக்கணும் அந்த கணையம். ஸோ பேன்க்ரியாஸை வேலை செய்ய வைக்கிறதுக்கு தான் மருந்து. சுகரை குறைக்கிறதுக்கு 1,00,008 மருந்து இருக்குது. நம்ம வாழ்க்கை வாழணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கணையத்தை இயங்க வைக்க வேண்டும். நான் ரொம்ப வருஷமாக மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேன், இதெல்லாம் இயங்குமா? நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு மைண்ட், இதெல்லாம் தாண்டி மைண்ட். இந்த மைண்டு the best doctor அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேர்ல்டு பெஸ்ட்டு டாக்டர்னால் மைண்டு தான். அதை தான் நம்ம மாஸ்டர் பிரெயின் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தான் என்ன பண்ணுறோம், இந்த ரெண்டு ஐம்பதுன்னு வச்சுக்கலையா, இங்கே வச்சுக்கோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாமருந்தை விட மகா மருந்து நம் மூளையே. மகா டாக்டர் யாரா வேர்ல்டு பெஸ்ட்டு டாக்டர்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரெயின். அப்போது அதை இயக்கணும், ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிக்கோங்க பொறுமையாக ஒரு 10 வாட்டி. அப்போ தான் ஃபுல்லாக ஆக்சிஜன் லெவல்லாம் டோட்டலாக இறங்கி ஏறும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு அதே மாதிரி உங்கள் பிரெயினுக்கு மனசாலையும் சரி, இல்லை ஓப்பனாகவே நீங்கள் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலாம். எனக்குள் இருக்கும் மகாசக்தின்னு நீங்கள் பிரெயினுக்கு ஒரு பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா என்னுடைய பிரெயின் my super பிரெயினே அப்படின்னு வச்சுக்கோங்க. எனக்கு பேன்க்ரியாஸ் வேலை செய்யலை, இல்லை இன்சுலின் சரியாக சுரக்கலை, சுரக்க வை அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணணும். No request, only order. என்ன பண்ணுறீங்கன்னா இன்ஹேல் இன்ஹேல் ஒரு 10 இன்ஹேல் எக்ஸேல் விட்டுடுறீங்க. இப்போது கையை இங்கே வச்சுக்கிறீங்க, ஐம்புலன் சக்தியும் உள்ளே ஏறும். பிட்யூட்ரி பீனல் கிளாண்ட் வழியாக உங்கள் மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பிரெயினுக்கு போகும். சிறுமூளை பெருமூளையெல்லாம் இருக்கும்பொழுது நடுவில் மோட்டார் சென்சாரின்னு ஒன்று இருக்கும், பான்ஸ் கிளாண்டுக்கு நடுவில். இந்த மோட்டார் சென்சாரிக்கு தான் நம்ம இப்போ உத்தரவிட போகிறோம், க்யூர் my pancreas, அவ்வளோதான். இல்லைன்னா என்னுடைய பேன்க்ரியாஸை சரி செய், இதனால் எனக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாங்க. டெய்லி சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா இது போய் சூப்பர்வைஸ் பண்ணி எதனால் அந்த பேன்க்ரியாஸ் வேலை செய்யலை, கணையம் ஏன் வேலை செய்யலை அப்படிங்கிறத போய் செக் பண்ணும். அதை செக் பண்ணி அதுவே ரிப்பேர் பண்ணிடும். வெளி மருந்தெல்லாம் தாண்டி உள் மருந்து மிகப்பெரிய டாக்டர் நமக்குள்ளேயே இருக்காங்க. இது மிகப்பெரிய சைக்காலஜியும் கூட. நம்ம சரணாகதியோடு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். க்யூர் my, அதாவது இப்படியே சொல்லலாம், க்யூர் my pancreas அப்படி தான். இல்லைன்னா என்னுடைய கணையத்தை சரி செய், சரி செய், சரி செய்ன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இதை டெய்லி நீங்கள் சொல்ல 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 அந்த ஆர்டருக்கு அதை ஒபே பண்ணிவிட்டு அது போய் அதுவாகவே சரி செய்து விடும். இதை விட வேறு வேணும் என்ன வேணும்? ஸோ இந்த மாதிரியான பேட்டர்னில் நம்ம போனோம்னாலே போதும். சுகர் மட்டும் இல்லை, எந்த ஒரு டிசீஸைக்கும் இப்படி ஒரு ஆர்டர் கொடுத்தோம்னா செஞ்சிடும் உடம்பு.
செஞ்சிடும் நம்மளோட மூளை. அதை உள்வாங்கிக் கொள்ளும் நம்ம உடம்பு. அது கூடிய உள்ள உள்ள உறுப்புகளுக்கெல்லாம் மூளைக்கு கட்டுப்பாட்டில் உள்ளது, அதுவாக போய் செஞ்சு கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அழகாக நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்து கேட்டிங்கன்னா விடாமுயற்சியாக நம்மளுடைய எல்லா வகையான நிம்மதிகளையும் நம்ம உடம்பு ஆரோக்கியத்தையும் செஞ்சிடலாம், சீர் செய்து விடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.